இந்த திருப்புவனம் காவல் நிலைய படுகொலை தொடர்ந்து சமூக வலைதளங்களில் உள்ள விவாதங்கள்லாம் ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. ஒரு நபர் thirumavalavan அவர்களை விமர்சனம் செய்து கடுமையான ஒரு விமர்சனம், ஒரு நாளே வரியில அவ்வளோ கீழ்த்தரமான ஒரு விமர்சனத்தை செய்து ஒரு பதிவு போடுறார். ஏன் அப்படின்னா அவர் இந்த விவகாரம் குறித்து பெருசாக ஒன்றும் பேசலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து முன்வைத்து அவர் அந்த பதிவு போட்டிருக்கார். அவர் நாம் தமிழர் கட்சி பின்புலத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர், தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடிய ஒரு நபர். இந்த தமிழ்நாட்டுக்குள்ள சில மாதங்களுக்கு முன்னதாக ஒரு மாணவன், ஒரு நெல்லையை சேர்ந்த ஒரு மாணவன், விக்னேஷ்ங்கிற ஒரு மாணவன், தேனியில் அரசு பொறியியல் கல்லூரி பாத்ரூமில் இறந்து கிடந்தான். அந்த மரணத்திற்கு பின்பாக நிறைய சந்தேகங்கள் எழுப்பப்பட்டது. அந்த பாத்ரூமில் இருந்த ரத்தம், அங்கே நடந்த சம்பவம் எல்லாமே சந்தேகத்துக்கிடமாக இருந்தது. ஆனால் எறும்பு கடிச்சு அந்த மாணவன் செத்தான் அப்படின்னு சொல்லி காவல்துறை அந்த வழக்கை ஊற்றி மூடினாங்க. இதை வந்து நாம் தமிழர் கட்சிக்காரங்க ரொம்ப பெருசாக பேசலை, சீமானும் அதை பெருசாக பேசவில்லை. எதிர்கட்சி தலைவர்கள்லாம் பேசினாங்க, அது அரசியல் ஆதாயத்துக்காக. ஆனால் சீமானோ நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களோ அதை பேசவில்லை. இந்த மாதிரி பல சம்பவங்களை நம்ம தொடர்ந்து எடுத்து காமிச்சிட்டே போகலாம். நாம் தமிழர் கட்சி அரசியல் கட்சியாக மாறுறதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் யாருக்கெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சி முட்டு கொடுக்குது, ஆதரவாக பேசுது, யாருக்கெல்லாம் கண்டுக்காம கடந்து போகிறாங்க, யாருக்கு எதிராக நடக்கக்கூடிய அநீதிகள் எல்லாம் கண்டுக்காம கடந்து போகிறாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை எடுத்தோம்னா, நாம் தமிழர் கட்சிங்கிறது கட்சியை மட்டும் நம்ம சொல்லலை, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஆதரவாளர்களும் தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடியவர்களும் சேர்த்து நம்ம சொல்கிறோம். இதுக்கு முழுக்க முழுக்க என்ன இருக்குது அப்படின்னா, முழுக்க முழுக்க ஜாதி வரி மட்டும்தான் இருக்குது. அந்த இடைநிலை ஜாதிகளுடைய ஜாதி வரி. கல் அரசியல்லையும் நம்ம அதுதான் பார்த்தோம். கிருஷ்ணசாமி அவர்கள் ஒரு எதிர்ப்பு அறிக்கையை கொடுத்த உடனே நிறைய சித்த மருத்துவர்கள்லாம் எதிர்ப்பு அறிக்கையை கொடுத்தாங்க, அவங்கெல்லாம் விட்டுட்டாங்க. கிருஷ்ணசாமி அவர்கள் பேசின உடனே அந்த பட்டியல் சமூகத்தின் மீது அவங்க அப்படியே பாஞ்சு கடிச்சு குதறின விஷயம். இப்போ இந்த திருப்புவன விஷயத்துலையும் அதையே கொண்டு வராங்க. இன்னும் தமிழ்நாட்டில் கடந்த 10 ஆண்டுகள் நடந்த பல விஷயங்கள்லையும் இந்த ஒரு ஜாதிய காழ்ப்புணர்வை நம்ம பார்க்க முடியுது. அது அரசியல் தளத்துலையும் சரி, இந்த மாதிரி சமூக சிக்கல்கள்லையும் சரி, எல்லாத்துலேயுமே இந்த ஜாதிய சிக்கல்களை பார்க்க முடியும். இதே seeman ஒரு வட்டி விவகாரம் தொடர்பாக திரைத்துறையில் ஒரு விவகாரம் எழுந்தப்போ அந்த தயாரிப்பாளருக்கு, வட்டி கொடுக்கக்கூடிய அந்த தயாரிப்பாளருக்கு ஆதரவாக பேசினார். இப்போ இந்த போதைப் பொருள் தொடர்பான விஷயம் வந்துட்டு இருக்கும்போது போதைப் பொருளை பயன்படுத்திய நபர்களுக்கு, கைது செய்யப்பட்ட நபர்களுக்கு ஆதரவாக பேசிகிட்டு இருக்காரு. கல் விவகாரத்தில் கல்லுக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த தமிழ் தேசிய அரசியல் என்ன ட்ராக்ல போகுது, seeman சொல்லியாச்சு அப்படின்னா அதை அப்படியே ஃபாலோ பண்ணி போகக்கூடிய ஒரு இடைநிலை ஜாதி சமூகம். இந்த இடைநிலை சமூகத்தினுடைய உளவியல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து முழுக்க முழுக்க அந்த ஜாதிய வன்மம் அப்படிங்கிறது ரொம்ப டெப்த்தாக டீப்பாக ஊறி போய் கிடக்குது. இன்னைக்கு இந்த seeman அவர்கள் பேசக்கூடிய திராவிட எதிர்ப்போ பெரியாரிய எதிர்ப்போ, இதுக்கு முன்னாலே ரொம்ப தீவிரமாக பேசிய ஒரு நபர் செல்வா பாண்டியன். தமிழ் தேசிய அரசியல் களத்தில் திராவிடத்துக்கு எதிராக மிக தீவிரமான அரசியலை பேசியவர் செல்வா பாண்டியன். ரொம்ப இன்டலெக்சுவலான சில விஷயங்கள்லாம் அவர் முன்னெடுத்தார். திராவிட பொங்கல் அப்படின்னு சொல்லி கி. வீரமணி அவர்கள் திராவிட திடலில் ஒரு நிகழ்வை ஏற்பாடு பண்ணும்போது அதற்கு எதிராக போய் உடனடியாக எதிர்வினை கொடுத்து ஒரு மறியல் போராட்டம் பண்ணது செல்வா பாண்டியன்.
சினிமா துறைக்குள்ள திராவிடருடைய ஊடுருவல், அவருடைய ஆதிக்கம் குறித்து வெளிப்படையாக பேசி சினிமா துறை தென்னிந்திய திராவிட நடிகர் சங்கங்கிறது தமிழ் சங்கமாக மாறணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அதை பற்றி பேசினவர் செல்வா பாண்டியர். செல்வா பாண்டியருக்கு ஏன் அவ்வளோ பெரிய ஆதரவு இல்லை? செல்வா பாண்டியரை அரவணைக்க seeman அப்போ தயாராக இல்லை. ஒரு நட்பு ரீதியாக கூட seeman செல்வா பாண்டியரை வந்து டச் பண்ணது கிடையாது. ஒரு சமூகத்தின் ஆளுமையாக வளர்ந்து வரக்கூடிய ஒரு நபரை அரவணைச்சு தூக்கி விடுறதுக்கு seeman தயாராக இல்லை. இன்னும் சொல்லப்போனால் செல்வா பாண்டியரோட மரணமே வந்து பெரிய சந்தேகத்துக்குள்ளதாக இருக்குது. அப்போல்லாம் வந்து seeman அதுக்குள்ளே வராமல் ஏன் அவங்கெல்லாம் வந்து புறக்கணிச்சாங்க? ஒரு பக்கம் மேடையில் பேசும்போது நான் இந்த ஜாதிகளுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கிறேன், இந்த ஜாதிகளை வளர்த்து விடுவதுதான் நாம் தமிழர் கட்சியோட இலக்கே அப்படின்னு சொல்லக்கூடிய seeman களத்துக்குள்ள நிற்கக்கூடிய இன்னைக்கு தமிழர் களம்னு ஒரு அமைப்பு இருந்துச்சு தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டுக்குள்ள கடந்த சில ஆண்டுகளாக, கடந்த கால் நூற்றாண்டுகளாக சமரசமற்ற ஒரு தமிழ் தேசிய அரசியலை பேசிக்கிட்டு இருக்குது தமிழர் களம் தான். அண்ணன் அரிமாவளவன் அவர்கள் ரொம்ப தீவிரமான ஒரு செயல்பாட்டை அந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்து மக்கள்கிட்ட, அதை கடந்தும் பல சமூகங்கள்கிட்ட தமிழ் தேசிய அரசியலை ரொம்ப எழுச்சியாக கொண்டு போன ஒரு நபர் அவர். இன்னைக்கு அமைதியாகி உட்கார்ந்துட்டார். இந்த அரசியல் விளையாட்டுகள்லாம் பார்த்து, கேவலமான அந்த அரசியல் நிகழ்வுகள்லாம் பார்த்துட்டு அவர் ஒதுங்கி உட்கார்ந்துட்டார். இப்போ இந்த மாதிரி நபர்களை எல்லாம் அரவணைக்காமல் ஒரு அரசியலை seeman முன்னெடுத்து கொண்டு போகிறது, இதுக்கு பின்னால அந்த சீமானுடைய ரசிகர்கள் இருந்து ஆற்றக்கூடிய எதிர்வினை, இதெல்லாம் வந்து ரொம்ப எச்சரிக்கைக்குள்ளாக்கப்பட வேண்டிய விஷயம், கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். ஏன் அப்படின்னா இது தமிழ் தேசிய அரசியலை கண்டிப்பாக பலப்படுத்தாது. தமிழ் தேசிய அரசியலினுடைய ஒரு எழுச்சி அப்படிங்கிறது, வெற்றி அப்படிங்கிறது எதில் இருக்குது அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய பட்டியல் சமூகத்தினுடைய எழுச்சியில தான் இருக்குது. பறையர் சமூகமும் தேவேந்திர குல வேளாளர் சமூகமும் எந்திரிச்சு வர்றதுல தான் அவர்கள் தங்கள் அதிகாரத்தை, பிரதிநிதித்துவத்திற்கு ஏற்ப அதிகாரத்தை மீட்டெடுக்கிறதுல தான் அவருடைய இந்த தமிழ் தேசியத்தினுடைய வெற்றியே இருக்குது. இன்னைக்கு சவுத்தில் வந்துட்டீங்க அப்படின்னா தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு எதிராகவும், நார்த்துக்கு போயிட்டீங்கன்னா பறையர் சமூகத்துக்கு எதிராகவும் காவல் நிலையங்களில் கூட நிறைய பார்ஷியாலிட்டி பார்க்கப்படுகிறது. வழக்கு விவகாரங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரெண்டு சமூகங்களும் கடுமையான ஒரு பின்னடைவுகளை, எதிர்வினைகளை காவல் நிலையங்களில் பாதிக்கப்பட்டு போனால் கூட அவங்களுக்கான நீதி கிடைக்கிறதுல நிறைய சிக்கல்கள்லாம் இருக்குது. சமூக யதார்த்தங்கிறது இதுதான். இதை வந்து இந்த இடைநிலை சமூகங்கள் குரூர மனநிலையோட ரசிக்கிறாங்க. இன்னைக்கு thirumavalavan அவர்கள் பேசக்கூடிய விஷயத்தையோ, கிருஷ்ணசாமி அவர்கள் பேசக்கூடிய விஷயத்தையோ ஒரு ஒரு சாதிய கண்ணோட்டத்தின் அடிப்படையில் பார்த்து ஒரு கேவலமான எதிர்வினைகள், விமர்சனங்கள் எல்லாம் முன்வைக்கிறது அப்படிங்கிறது எப்படி தமிழ் தேசிய அரசியலை வந்து ஆரோக்கியமான பாதையை எடுத்து செல்லும் அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் நமக்குள்ள எழ வைக்குது. இந்த நிலை முதல்ல மாறணும். இந்த தமிழ் தேசியம் அப்படிங்கிறது கடந்த 10-15 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் பேசப்படக்கூடிய தமிழ் தேசியம் அப்படிங்கிறது மத ரீதியாக மத சிறுபான்மையினரை ஓரங்கட்டுவதிலும், ஜாதி ரீதியாக பட்டியல் சமூகத்தவர்களை ஓரங்கட்டுவதிலும் அவர்களை அப்படியே சப்ரஸ் பண்ணியே வைக்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்குது. இந்த இடைநிலை ஜாதிகளுடைய ஒரு மனநிலை அப்படிங்கிறதோ அதில் ரொம்ப டீப்பாக இருக்குது. மத ரீதியான விஷயத்தையும் அவங்க தான் கையில் எடுக்கிறாங்க, ஜாதிய ரீதியான விஷயத்தையும் அவங்க தான் கையில் எடுக்கிறாங்க. அந்த வன்மங்கிறது அப்படியே இருக்குது. அதை எவ்வளோதான் அவங்க மறைக்க முயற்சி பண்ணாலும் ஒரு இடத்துல அது வெளியே வந்துடுது. இப்போ இந்த வன்ம மனநிலையிலேருந்து முதல்ல வெளியே வரணும். முதல்ல இந்த தமிழ் தேசிய அரசியல் ஆரோக்கியமான பாதையில் பயணிக்கணும் அப்படின்னா seeman இல் ஆரம்பித்து அந்த நாம் தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடிய எல்லாருமே பட்டியல் சமூகத்தின் மீது வைக்கக்கூடிய அந்த வன்மமான பேச்சுக்களை தவிர்க்கணும். அந்த தலைமைகளின் மீது, ஆளுமைகளின் மீது வைக்கக்கூடிய வன்மத்தை தவிர்க்கணும். இந்த திராவிட அரசியல் லாபிக்குள்ளே கூட்டணி வச்சுக்கிட்டு இருந்துக்கிட்டு thirumavalavan நிறைய சாதிச்சிருக்காரு, நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காரு. நாளைக்கு இங்கே உள்ள அரசியல் சூழ்நிலை மாறும்போது அதை தொடர்ந்து சில மாற்றங்களும் thirumavalavan வந்து எதிர்பார்க்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு thirumavalavan மீது வைக்கக்கூடிய இந்த எதிர்வினைகளை, இந்த கீழ் தரம் தாழ்ந்த விமர்சனங்களை ராமதாஸ் அவர்கள் மீது யாராவது வச்சிருக்காங்கன்னா வச்சது கிடையாது. அன்புமணி அவர்கள் மீது யாராவது வச்சிருக்காங்கன்னா வச்சது கிடையாது. ஏன் வைக்க வேண்டியதானா? நீங்கள் அதே திராவிடத்து கூட கூட்டணி வைக்கிறாங்க. 2009 ஈழ இனப்படுகொலை நடந்துட்டு இருந்தப்போ இதே திராவிட கட்சிகள் கூட கூட்டணி வைத்து இதே மத்திய அரசுல அமைச்சரவையில் பங்கு பெற்றவர்கள் தான் பாட்டாளி மக்கள் கட்சி. இப்பவும் அவங்க கூட்டணிங்கிற ஒரு நகரம் நோக்கி தான் போறாங்க. திராவிட கட்சிகளோட கூட்டணி வச்சு தான் இருக்காங்க. ஏன் விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறீங்க நீங்க? இப்போ அந்த இடத்துல வந்து அவங்க உங்களை ஈக்குவலான இடைநிலை ஜாதிகளாக இருக்கிறாங்க, உங்களை ஈக்குவலாக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை. அதை அந்த அந்த thirumavalavan மீது வைக்கக்கூடிய விமர்சனத்தை அவங்க மேலே வைக்கிறதுக்கு உங்களுக்கு நாக்கு வரமாட்டேங்குது, எழுத கை வரமாட்டேங்குது. ஆனால் thirumavalavan மீது ஈஸியாக அந்த விமர்சனத்தை நீங்கள் வச்சுட்டு போகிறீங்க. இதெல்லாம் வந்து கேடான ஒரு விஷயம், ஒரு கேவலமான ஒரு விஷயம். தலித் அரசியல் இங்கே பேசாதீங்க, தலித் அரசியல் தமிழ் தேசிய அரசுக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி ஒரு ரொம்ப தீவிரமாக தமிழ் தேசியவாதிகள்லாம் பேசுவாங்க. எல்லா தமிழ் தேசியவாதிகளுமே இதை தொடர்ச்சியாக கடந்த 10 ஆண்டுகளாக பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இதில் யாருமே சத்திரிய அரசியல் தமிழ் தேசியத்துக்கு தொடர்பு இல்லாதது, சத்திரிய அரசியல் அங்கே பேசாதீங்க, சத்திரிய அரசியல்னு சொல்லணும், சத்திரியன்னு சொல்லக்கூடாது. சத்திரிய அரசியல் தமிழ் தேசிய அரசியலுக்கு தொடர்பு இல்லாதது, அதை யாரும் இங்கே பேசாதீங்க. இவ்வளோத்துக்கும் சொல்ல போனால் அது அந்த வர்ணாசிரம படிநிலைகளுடைய ஒரு பகுதியாக பார்க்கப்படக்கூடிய அரசியல் சத்திரிய அரசியல். அதை நாங்கள்லாம் சத்திரியர்கள் அப்படின்னு சொல்லி நெஞ்ச நிமிர்த்தி அன்புமணி அவர்கள் பேசும்போது இந்த சத்திரிய அரசியல் தமிழ் தேசிய அரசியலுக்கு எதிரானது, தமிழருக்கும் அதுக்கும் தொடர்பு இல்லை அப்படின்னு சொல்லி யாருமே இதுவரையும் பேசினா கிடையாது. ஆனால் தலித் அரசியலை யார் பேசினாலுமே அவர்களை ரொம்ப கீழ்த்தரமாக விமர்சிக்கக்கூடிய ஒரு மனநிலை இந்த இடைநிலை தமிழ் தேசியவாதிகள்கிட்ட இருக்கு. இந்த ஜாதி வெறியிலிருந்து வெளியே வராத பட்சத்தில் இந்த தமிழ் தேசிய அரசியலில் விடுதலை கிடைக்காது. ஈழ இன அழிப்போட முழு பேக்கப்பும் யார் அப்படின்னா அங்க இருந்த உயர் ஜாதி மட்டும்தான், ஈழ வெள்ளாளர்கள் மட்டும்தான். ஈழ வெள்ளாளருடைய சதி சிங்களவருடைய சதியை விட, சிங்களவருடைய காழ்ப்புணர்வை விட மற்ற பிற தமிழ் ஜாதிகள் மீது அதிகமாக இருந்தது. இதெல்லாம் வந்து இன்னும் பேசப்படலை, ஒன்று ஒன்றா வெளியே பேசப்பட ஆரம்பிக்கிறோம். இதை ஈழத்தமிழர்களே பேசினா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். அதற்கான முயற்சிகள் ஒரு சைடில் போய்கிட்டு இருக்கு. ஈழத்துல இருந்து அந்த ஜாதிய வன்மம் அப்படிங்கிறதும் ஜாதிய படிநிலைகள் அப்படிங்கிறதும் வெளியே இன்னைக்கு வரைக்கும் பேசப்படலை. அது பேசப்படணும். இது எல்லாத்தையுமே ஹைட் பண்ணிடுறோம். நம்ம ஒரு சில விஷயங்களை பேசி இது எல்லாத்தையும் ஹைட் பண்ணிடுறோம். ஹைட் பண்ணுறதுனால இதெல்லாம் வெளியே பேசப்படல. ஆனால் இதெல்லாம் பேசப்பட்டு இதுக்கான தீர்வு எல்லாம் கிடைக்காத வரைக்கும் இங்கே இன விடுதலை அப்படிங்கிறதோ இன எழுச்சி அப்படிங்கிறதோ சாத்தியம் கிடையாது. முதல்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த இடைநிலை ஜாதிகள், பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய சமூகத்தவர்களை சக தமிழர்களாக பார்க்கணும். பிறப்பின் அடிப்படையிலோ ஜாதியின் அடிப்படையிலோ ஏற்றத்தாழ்வுகளை பார்க்காமல் குரல் கொடுக்கக்கூடிய விஷயத்தில் பார்ஷியாலிட்டி இல்லாமல் ஒரே மாதிரியே இருக்கணும். இன்னைக்கு thirumavalavan அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களோ, வேல்முருகன் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களோ, வேல்முருகன் மீது கூட பெரிய விமர்சனங்களை யாரும் வைக்கிறது இல்லை. ஏன்னா அவரும் வந்து இடைநிலை ஜாதி இதில் வந்துடுறாரு. அவர் திராவிடத்தில் தான் இருக்காரு, திராவிடத்துக்கு முட்டு கொடுத்து தான் செய்கிறாரு.
ஒரு கடுமையான முட்டு திராவிடத்துக்கு கொடுக்க தான் செய்கிறார் அவர். ஆனால் அவர்கள் மீது அந்த அளவு விமர்சனம் வைக்கப்படுறதில்லை, thirumavalavan மீது அவர்கள் மீது வைக்கப்படுகிறது. இதை தான் அப்பட்டமான ஜாதி வெறியா நம்ம பார்க்குறோம். இந்த மண்ணிலேருந்து முதல்ல வெளியே வாங்க. வெளியே வரலன்னா தமிழ் தேசியம் வளர்ச்சி பெறவே செய்யாது. கடைசி வரைக்கும் தமிழர்கள் தெலுங்கர்களுக்கு அடிமையாக தான் இருக்கணும். இன்னைக்கு நீங்கள் ஒட்டுமொத்தமாக இப்படி பண்ணக்கூடிய இந்த ஜாதிய காழ்ப்புணர்வும் மத காழ்ப்புணர்வும் எங்கே போய் நிற்குது அப்படின்னா திராவிடத்தை பலப்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நிற்கும். இந்த மத சிறுபான்மையினரோ பட்டியல் சமூகத்தவர்களோ திராவிடத்துக்கு முழு ஆதரவு கொடுக்கக்கூடிய சூழலை நோக்கி தான் இந்த ஜாதிய வன்மம் நகர்த்தும். அந்த மண்ணிலேருந்து முதல்ல வெளியே வாங்க.